சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் அப்போஸ்தலர் நடபடிகள் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஆறாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். அப்பொழுது சகல ஜனங்களாலும் கனம் பெற்ற நியாயசாஸ்திரியாகிய கமாலியேல் என்னும் பேர் கொண்ட ஒரு பரிசேயன் ஆலோசனை சங்கத்தில் எழுந்திருந்து அப்போஸ்தலரை சற்று நேரம் வெளியே கொண்டு போகச் சொல்லி சங்கத்தாரை நோக்கி, இஸ்ரவேலரே, இந்த மனுஷருக்கு நீங்கள் செய்ய போகிறதை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். ஏனென்றால் இந்நாட்களுக்கு முன்னே தெயுதாஸ் என்பவன் எழும்பி தன்னை ஒரு பெரியவனாக பாராட்டினான். ஏறக்குறைய நானூறு பேர் அவனை சேர்ந்தார்கள். அவன் மடிந்து போனான். அவனை நம்பின அனைவரும் சிதறி அவமாய் போனார்கள். கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வசனங்களிலிருந்து நாம என்ன தியானிக்கிறோம்? ஆண்டவர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைப்படவே தடைப்படாது. நம்முடைய ஊழியத்துல இருக்கட்டும், நம்ம கர்த்தரை உண்மையாக சேவிக்க பின்பற்ற நம்ம ஆரம்பித்ததுக்கு அப்புறம் நமக்கு எதிர்ப்புகள் வரலாம். ஆனா நாம அதுல அந்த எதிர்ப்புகளுக்கு எதிராக நம்ம சண்டையிட்டு அங்க நியாயத்துக்காக போராட போறோமா, அல்லது கர்த்தர் கர்த்தர் எனக்காக அவர் யுத்தம் பண்ணுவார், எனக்காக அவர் யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி அவரை நம்பி நம்ம அவரை சார்ந்து இளைப்பாறுதலா அமைதியா இருக்க போறோமா என்பதை தான் இன்னைக்கு நம்ம தியானிக்க தியானிக்க போகிறோம். இதுல நம்ம கற்றுக்கொள்ளுகிற ஒரு மிகப்பெரிய சத்தியம் என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் தேவனிடத்துல இருந்து வரல அப்படின்னா அந்த விஷயம் என்ன ஆகும்? அழிந்து போகும். அந்த விஷயம் மறைந்து போகும். ஒரு காரியம் தேவனால நம்மளோட வாழ்க்கையில வந்துச்சு அப்படின்னா அதை ஒருவரும் தடுக்க முடியாது. கர்த்தருடைய வேலைய ஒருவரும் தடுக்க முடியாது. பாருங்க, இந்த அப்போஸ்தலர்கள் ஆண்டவருக்காக எழும்புனாங்க, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவித்தாங்க. அதனால அவங்க சித்திரவதை பண்ணப்பட்டாங்க, அவங்க அவமானங்களை சந்தித்தாங்க. ஆனாலும் சுவிசேஷம் ஒரு நாளும் அமைதியாய் போகவில்லை. இதுல இருந்து நமக்கு என்ன தெரிகிறது? அநேக மத சம்பந்தமான அடிப்படையில நிறைய பேர் எழும்புனாங்க. ஆனா அதுல அநேக அநேகர் அங்க என்ன செய்தாங்க? மறைந்து போனாங்க. அதான் இந்த வசனத்துல நம்ம பாக்குறோம். தெதியாஸ் என்பவன் எழும்பினான், அவன் இல்லாமல் போனான். இந்த இடத்துல கர்த்தர் பாருங்க, கமாலியேலை தன்னுடைய வேலைக்கு ஆண்டவர் எழுப்பினார். இந்த கமாலியேல் இயேசுவை பின்பற்றுகிற ஒரு சீஷன் அல்ல, இயேசுவை பின்பற்றுகிறவர் அல்ல. ஆனாலும் கர்த்தர் அவரை என்ன செய்தாரு? தன்னுடைய தன்னுடைய பிள்ளைகளை, அப்போஸ்தலர்களை பாதுகாக்கிறதற்காக கர்த்தர் இந்த கமாலியேலை கர்த்தர் பயன்படுத்தினார். அப்போ ஆண்டவர் அவருடைய வேலைக்கு ஆண்டவரை அறியாதவர்களை கூட, விரோதிகளை கூட கர்த்தர் பயன்படுத்த முடியும். அவருடைய அவருடைய நோக்கத்தை, தரிசனத்தை, திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் பாருங்க, பாரோ பார்வோனை கூட ஆண்டவர் பயன்படுத்தினார் இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே கொண்டு வர்றதுக்கு. அது மாத்திரமல்ல பாருங்க, ஏசாயா புஸ்தகத்துல நாற்பத்தஞ்சு அதிகாரத்துல அஹ் அங்க அந்த ராஜாவாகிய சைரஸை ஆண்டவர் பயன்படுத்தினார். ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரிகிறது? ஆண்டவரை நம்ம நம்பும்போது கர்த்தர் நாம் எதிர்பார்க்காத நபர்களை நமக்காக கர்த்தர் எழுப்புவார். நம்முடைய வாழ்க்கையில கூட அவர் ஆளுகை செய்யும் போது, அவர் கண்ட்ரோல்ல இருக்கும்போது நமக்கு என்ன வேணும், எப்ப யாரு எழுப்ப வேண்டும், எப்ப எமக்கு நமக்கு உதவி செய்ய, நமக்காக வழிகளை திறந்து கொடுக்க யார் மூலமாய் செய்ய வேண்டும் என்பதை தேவன் அறிந்து செயல்படுகிற தேவனாக இருக்கிறார். அப்போ நாம கர்த்தருடைய வேலையை அங்கு தொடர்ந்து பொறுமையோடு கூட செய்யும் போது கர்த்தர் அவருடைய வேலையை அவர் பார்த்து கொள்வார். இப்போ இந்த கமாலியேல் மூலமாக இந்த சனகெரிப் சங்கத்துக்கு உள்ள எல்லார்ட்டையும் இவர் சொல்றாரு, நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும், அமைதியா இருக்கணும். அதனால ஜா நம்ம என்ன செய்ய போறோம் என்பதை நம்ம நம்ம அறிந்து செய்யணும். இது உண்மையாவே ஆண்டவர்கிட்ட இருந்து, கடவுள்கிட்ட இருந்து வந்ததுன்னா இது உண்மையாக அது நிலை நிற்கும். இல்ல மனுஷங்க மூலமா வந்ததுன்னா இது மறைந்து போகும் என்று சொல்லி அவர் ஒரு மிகப்பெரிய ஞானத்துல இருந்து அவர் சத்தியத்தை அங்க பேசுகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒருவேளை நீங்க சோர்ந்து போயிருந்தீங்கன்னா, டிஸ்கரேஜ் ஆகி சுற்றி நடக்கிற காரியங்கள், கர்த்தரை பின்பற்றுகிறதான காரியங்களில சோர்ந்து போய் தளர்ந்து போய் இருப்பீங்கன்னா, ஆண்டவருடைய வேலையை தொடர்ந்து செய்ய நாம் அவருடைய கரத்துல அர்ப்பணித்து நம்ம இருந்தோம்னா ஆண்டவர் நமக்கு பின்பாக அவர் இருக்கிறார், அவர் செயல்படுகிறார். நம் இயலாமையில் அவர் செயல்படுகிற தேவனாக இருக்கிறார். அவர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைப்படாது. நம்ம பிரச்சனைங்க வரும்போது பயந்து கூனி குறுகி இல்லை, நம்ம தைரியமாக துணிச்சலோடு கூட கர்த்தருக்காக விசுவாசத்தோடு உண்மையா நிற்கும்போது நமக்காக யாவையும் செய்கிற தேவன் நம்முடைய காரியங்கள் எல்லாம் அவர் பொறுப்பெடுத்து நடத்துவார். அந்த அன்பான தேவனை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே அப்பா, நீங்க ஆரம்பித்த காரியத்தை நீங்க ஒன்றை அப்பா தொடங்குனீங்கன்னா அதை நீர் முடிக்க வல்லவர். உம்மாலிருந்து வந்த ஒன்றையோ யாராலும் தடுக்க முடியாது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் சாமி. எங்களோட வாழ்க்கையிலும் கூட கர்த்தாவே, அழைத்தவர் உண்மையுள்ளவர் என்று முழு நிச்சயமாய் உம்மை மாத்திரம் நம்பி நாங்கள் தொடர்ந்து ஓட கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. காட்டுவர் எதிர்ப்புகள், போராட்டங்கள், பிரச்சனைகளை சோர்ந்து விடாதபடிக்கு கர்த்தர் எங்களுக்கு யுத்தம் செய்வார் என்று தொடர்ந்து முன்னேறி செல்ல விசுவாச கண்களை எங்களுக்கு திறந்தருளும் ஆண்டவரே. ஆவிக்குரிய கண்களை கர்த்தர் திறந்தருளும். எங்கள் விசுவாசத்தை கர்த்தர் பலப்படுத்துவீராக, தைரியப்படுத்துவீராக, திடப்படுத்துவீராக. துதிகன மகிமையாவுமக்கு செலுத்தி இன்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.